அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று உதயன் பத்திரிகை ஆசிரியர் தலையங்கத்தோடு வந்துள்ளேன். நாளை அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்கின்றார். அதனை ஆசிரியர் அலசுகின்றார். வாருங்கள், ஆசிரியர் தலையங்கத்துக்குள் செல்வோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஆசிரியர் தலையங்கம். நாளைய விடியலின் புதிய கீதங்கள். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் நாளை பதவியேற்க உள்ளார். மிதவாத போக்குடைய அதிபர் ஜோ பைடனின் ஆட்சி இன்று பின்னிரவுடன் முடிவுக்கு வரவுள்ள நிலையில் உலகம் புதியதொரு பாதையில் பயணப்பட இன்னும் இருபத்தி நாலு மணி நேரங்களுக்கும் குறைவான அவகாசமே உள்ளது. பைடனிடமிருந்து ட்ரம்பின் கைகளுக்குள் அதிகாரம் செல்லும் இன்றைய இரவு பொழுது அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு திருப்பங்கள் நிறைந்தது என்கின்றனர் வல்லுநர்கள். பைடனின் ஆட்சியின் கீழ் நட்பு நாடுகள், கூட்டணி, பொது எதிரி, உலகளாவிய நன்மை கருதிய திட்டம் என இருந்த அனைத்தும் அமெரிக்க அதிகார மேசையில் இருந்து இன்று இரவுடன் தூக்கி கடாசப்பட உள்ளன. நாளை முதல் டொலர் ஒன்றே அளவுகோல். நட்பு நாடுகளும் கிடையாது, கூட்டணியும் கிடையாது, பொது எதிரியும் கிடையாது, உலகளாவிய நன்மையும் கிடையாது. அமெரிக்காவுக்கு எதுவெல்லாம் வருவாயை குவிக்கின்றதோ அதுவெல்லாம் தான் உலகளாவிய நன்மை என்ற பாதையில் அமெரிக்கா தீவிர வலதுசாரி சிந்தனையுடன் நாளைய விடியலின் புதிய கீதம் இசைக்க காத்திருக்கின்றது. கடந்த மூன்று வருடங்களாக இடம்பெற்று வரும் உக்ரைன் ரஷ்ய மோதலை பதவியேற்று ஓரிரு இரவுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று அறிவித்திருந்த ட்ரம்ப் தனது முடிவில் உறுதியாகவும் உள்ளார். அமெரிக்கா சொல்லிவிட்டது என்பதற்காக கேட்கப் போகும் நாடல்ல ரஷ்யா. ட்ரம்பின் தலையாட்டி பொம்மையும் புடினும் அல்லர். எனவே ட்ரம்ப் ஆட்சி பீடம் ஏறும்போது எதிர்பார்ப்பை எகிற வைத்திருப்பது உக்ரைன் ரஷ்ய மோதலின் அடுத்த கட்ட செல்நெறிதான். இதைவிட வம்புக்கு இழுக்காத விடயப்பரப்பே இல்லை என்ற அளவுக்கு சர்ச்சைகளையும் சண்டைகளையும் வாரி குவித்தபடிதான் ட்ரம்ப் நாளை ஆட்சியில் ஏறுகின்றார். கிரீன்லாந்தை டென்மார்க் அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கோரியிருப்பது, பனாமா கால்வாயில் அமெரிக்காவுக்கு சலுகை வழங்க வேண்டும், இல்லாவிடில் பனாமாவை பறிப்போம் என்று மிரட்டியிருப்பது, பிரிக்ஸ் கூட்டணியின் உள்ள நாடுகளுக்கு வர்த்தக மிரட்டலை விடுத்திருப்பது, ஈரானுக்கு அணுவாயுத தாக்குதல் மிரட்டலை விடுத்திருப்பது, சீனாவுடன் வர்த்தக போரை ஆரம்பித்திருப்பது என்று கண்ணுக்கெட்டிய தூரம் வரை முற்றுப்புள்ளியே இல்லாத நிலையில் முற்றுப்புள்ளியே இல்லாத நிலையில்தான் ட்ரம்ப் இம்முறை களமிறங்குகிறார். எல்லாவற்றையும் விட அமெரிக்காவின் இரட்டையர் என்று அறியப்படும் கனடாவுடனும் ட்ரம்ப் வர்த்தக மோதலை ஆரம்பித்திருக்கிறார். கனடாவுக்குள் இருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கு இருபத்தஞ்சு வீத வரி விதிப்பை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதை தவிர்க்க வேண்டுமாயின் கனடா தனி நாடாக அல்லாமல் அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக இருக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் வலி வலியுறுத்தியுள்ளார். ஆகச்சிறந்த அயல் நாட்டுக்கு இலக்கணமாக செயற்பட்ட கனடாவுக்கே இந்த நிலைமை என்றால் இதிலிருந்தே ட்ரம்பின் அதிகார கரத்தின் ஆபத்தை புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? ஒன்று மட்டும் உண்மை, உலகம் ஆயுதப் போரை அல்லாமல் வர்த்தக போருக்குள் நுழைய ஆரம்பித்து வாரங்கள் கடந்துவிட்டன. இதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் உலகை இன்று வதைக்கும். நன்றி உதயன்.